நம்மளை அப்பா அம்மான்னு கூப்பிட்ற மாதிரி நம்ம பாப்பா அண்ணன் அண்ணியும் அப்பா அம்மானு தான் கூப்பிடணும்.
அதெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் jeeva.
அவங்கள யாருமே அப்பா அம்மான்னு கூப்பிட்டதே இல்லை மீனா. என்ன கேட்டா நம்ம குழந்தைய கூட அவங்ககிட்ட கொடுத்து நீங்களே வளர்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு குழந்தைய பெற்றுக்கலாம்.
இது பாரு, இத பத்தி இனிமேல் என்கிட்ட பேசிட்டு இருந்த நான் டென்ஷன் ஆயிடுவேன் சொல்லிட்டேன்.
தானா
மாமா,
என்னடி செய்கிற?
நீங்க இன்னும் தூங்கலையா?
ஆ ஆ நீ வர வருவன்ட்டு ரூமில் உட்காந்துக்கிருந்தேன். சரி, இம்புட்டு நேரம் சமையல் கட்டில் இனத்தை போட்டு உருட்டிக்கிட்டு இருக்க, டைம் என்னாச்சுன்னு வாரு.
அத்தை கூப்பிட்டாங்கன்னு போனேன் மாமா.
ம்,
அவங்களுக்கு தலைவலி, இப்பதான் தூங்குனாங்க.
தூங்கிட்டாங்களா?
ம், சரி வாங்க தூங்க போலாம்.
ஏய், இம்புட்டு நேரம் ரூமில் உட்காந்து உட்காந்து தூக்கமே போச்சு. கொஞ்ச நேரம் உட்காரு இப்படி. காலையில் வெள்ளத்துல எந்திரிக்கிறவ நீ ராத்திரி நேரத்தை தூங்காமல் வேலை பார்த்துக்கே இருந்தேன்டா, உடம்பு எனத்துக்கிடியாக.
என்ன மாமா பண்றது, Kathir இப்பதான் வந்தான். அத்தைக்கு தலைவலி வேற.
அவன் எங்கே போயிருந்தானாமா?
கேட்டா எங்க சொல்றான்? நீங்க கோவமா இருக்கிய, காலையில பேசுவியன்னு சொல்லியிருக்கேன்.
ம்,
நான் ஏதாவது தம்பிங்க விஷயத்துல பேச போனா அவங்க வளர்ந்துட்டாங்க, அவங்க வாழ்க்கைய அவங்க பாத்துப்பாங்கன்னு ஏதாவது என்கிட்ட சொல்லி என் வாயை அடைச்சிடுறிய. அவங்க பாத்துப்பாங்கன்னு விட்டா இப்ப என்னெல்லாம் பண்ணி வைக்கிறாங்கன்னு பாருங்க.
சரி விடுறி, காலைல பேசிக்கலாம்.
ம்
என்ன ஏதுன்னு எடுத்து சொன்னோம்னா புரிஞ்சுக்கிற பிள்ளைய தானே Kathir முள்ளையும்.
ம் அப்புறம் நான் உங்ககிட்ட வேற ஏதோ சொல்லணும்னு நினைச்சேன் மாமா.
என்ன நினச்சவ?
ஆ, அது மீனா விஷயம்தான்.
அந்த பிள்ளைக்கு என்ன
இல்ல மாமா, மீனா வீட்டுக்கு அவ கன்சீவா இருக்கிறத சொல்ல வேண்டாமா?
சொல்லணும் தான்
மீனா கேட்டுட்டே இருக்கா மாமா. அவளுக்கும் இந்த நேரத்துல அவ அம்மா அப்பாவை பார்க்கணும்னு இருக்கும்ல.
இருக்கும்ல, யார் இல்லைன்னு சொன்னது
நான் வேணா ஃபோன் பண்ணி சொல்லட்டுமான்னு கேட்டுட்டே இருக்கேன் மாமா.
தானே. அந்த பிள்ளை அவங்க வீட்டில் முந்தி மாதிரி சகசமாக பேசிக்கிருந்தா இந்நேரம் அந்த பிள்ளைய ஃபோன் பண்ணி சொல்லியிருக்குமே.
இப்போ சூழ்நிலை அப்படி இல்லையே. அந்த பிள்ளை பேசாமல் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்க அப்பா அந்த பிள்ளை என்ன சொல்ல வருதுன்றே தெரியாமல் அவர் அதான் கோச்சு விட்டாருன்னு வை, மீனா தானே தேவையில்லாமல் கஷ்டப்படும். ம்,
என்ன இருந்தாலும் இதெல்லாம் நம்ம போய் சொல்றதானே மாமா முறை.
ஆமாம், அதுவும் சரிதான். ஆனால் அவர் எப்படி எடுத்துக்குவாருன்னு தெரியலையே. எப்படின்னு சொல்லித்தே ஆகணும்.
அவர் எப்படி வேணா எடுத்துக்கிட்டோம் மாமா, நம்ம போய் சொல்றதை சொல்லிட்டு வந்துடலாம்.
இல்லை தானே, ஏற்கனவே மீனா அவங்க அப்பாட்ட நீ பொண்ணு கேட்டு போனப்ப அவர் எப்படி நடந்துக்கிட்டாருன்ற விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. அதை மனசுலோட வச்சுக்கிறாம அடுத்த விஷயத்துக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டியாக்கு.
எல்லாம் மீனாக்காக தானே மாமா. அவ பாவம் மாமா, இந்த ஒரு சான்ஸை வச்சாவது அவங்க அப்பா அம்மா பேச மாட்டாங்களான்னு எதிர்பார்ப்பால. எனக்கு எங்க அண்ணன் பேசாம இருக்கிறதையே தாங்க முடியல. அது வருது போகுது, ஆனா முன்ன மாதிரி அதுகிட்ட ஒரு பாசம் விட்டு போச்சு. அதுவே ஒரு மாதிரியா இருக்கு. அப்ப மீனாவுக்கு எப்படி இருக்கும்? போன டிசம்பர்ல கல்யாணம் ஆனது, ஒரு வருஷம் ஆக போகுது. எப்படா அவங்க கிட்ட எல்லாம் பேசுவோன்னு இருக்கோம்ல.
அம்மாக்கிட்டே ஒரு வார்த்தை கேட்போம். அம்மா மனசில் ஏதாவது வச்சுருக்கோம், இப்படி சொல்லணும் அப்படி சொல்லணுன்ட்டு.
ம். மீனாவுக்கு இப்படி ஒரு விசேஷம் தெரிஞ்சதும் எங்க அம்மாவும் அண்ணனுமே அவ்வளவு ஆசையா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாங்க தெரியுமா? இந்த குழந்தைக்கு நான் தான் மாமான்னு அவ்வளவு உரிமையா சொல்லிச்சு தெரியுமா? எங்க அண்ணனுக்கே அவ்வளவு சந்தோஷம் இருந்தா மீனாவோட அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும்ல.
ஏன் தானா மீனா கன்சீவ் ஆனதுக்கே இப்படி சந்தோஷப்படுற ஜகா, உனக்கு ஒன்றுண்டா இப்படி துள்ளி குதிச்சிருப்பாப்புல.
நான் அந்த அர்த்தத்துல சொல்லல மாமா.
அது இல்லை தானா, நான் அப்படி டக்குன்னு யோசித்தேன்.
அண்ணனும் அம்மாவும் அதை பத்தியும் பேசினாங்க மாமா. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அதே தான் பேசிட்டு இருப்பாங்க போல. நமக்கு குழந்தை வேண்டான்னு முடிவெடுக்க நமக்கு உரிமை இல்லையும். அண்ணன் மாமா ஆகிறதையும் அம்மா பாட்டி ஆகிறதையும் தடுக்க நாம யாருன்னு கேக்குறாங்க தெரியுமா? நமக்கு புள்ள வேணுமா வேணாமான்னு நம்ம தானே முடிவு பண்ணணும். அவங்க சொல்றது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நம்ம வீட்டுக்கு ஒரு பாப்பா வரப்போகுது, அதை விட என்ன சந்தோஷம் இருக்க போகுது? அது நான் பெத்ததா இருக்கணும்னு என்ன கட்டாயம் இருக்கு? ஏன் மாமா?
ம்,
அவங்க ஏதோ வருத்தத்துல ஏதோ பேசிட்டு போயிட்டாங்க. சரி அதை விடுங்க, வாங்க நம்ம தூங்கலாம். ம் வாங்க மாமா.
என் முடிவு தப்புண்டு பளிச்சுன்னு சொல்லிட்டா கூட நல்லா இருக்கும் போல. என்னை நியாயப்படுத்தி இன்னும் கஷ்டப்படுத்துறேன்.
இப்படி ஒரு கேவலமான பிறந்த நாள் என் லைஃப்ல வந்ததே இல்லை. ச்சே, என்ன மனுஷன் இவ. நாம அங்க அம்பிட்டு தேடணுமே. ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட நம்மளை இவங்க நினைக்கல போல. ஆரம்பத்துல பிடிக்கலனா கூட போக போக கொஞ்சமாவது பிடிக்க கூடாதா? இப்படியா நடத்துவா என்னைய? ஏண்டா வந்தாங்கிற மாதிரி.
இவ இங்க வருவான்னு தெரிஞ்சிருந்தா நம்ம அவ வீட்டுக்கு போயிருக்க வேணாமே. ச்சே, நேரம் வேற ஆகுது. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எப்படியாவது சொல்லிடணும் Kathir, சொல்லிடணும். அச்சோ, இன்னும் கால் மணி நேரத்தில் பிறந்த நாள் முடிஞ்சிடுமே. இவ வேற நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா. எப்படி எழுப்புறது?
என்னங்க படுத்த உடனே தூங்கிடுவிய? இன்னைக்கு தூக்கம் வரலையா?
ம்.
லைட்டு கூட ஆஃப் பண்ணல? ஓஹோ, என்னடா இவ வந்துட்டாளேன்னு கவலையா இருக்கா? ஏங்க நான் இப்படி ஓரமா இருந்துப்பேங்க, உங்கள்கிட்ட பேச மாட்டேன், உங்களை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். வேற வழி இல்லாம வந்துட்டேங்க,
ஏய் நான்
வேற வழி இல்லைங்க.
ஏய் லூசா இவ? நான் நினைக்காதெல்லாம் இவ பேசிக்கிட்டு இருக்கா. ஐயோ, பிறந்த நாள் வேற முடிய போகுது. வாழ்த்து சொல்லலான்னு பார்த்தா இவ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா. இவளுக்கு பிடிக்குதோ இல்லையோ, இப்ப வாழ்த்து சொல்லியே ஆகணும். ஏய் இதுக்கு மேலே காத்திருந்தா இந்த நாளே முடிஞ்சிடும் Kathir. வாழ்த்து சொல்ல ஒரு வருஷம் காத்திருக்கணும். முல்ல, ஏய் முல்ல, முல்ல, கொஞ்சம் எந்திரியேன்.
என்னங்க?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த வருஷம் உனக்கு ரொம்ப நல்ல வருஷமா, உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கட்டும். அப்பாடா, பிறந்த நாள் முடியறதுக்குள்ள வாழ்த்து சொல்லியாச்சு. தூங்கு. மறுபடியும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம், தேங்க்ஸ்ங்க.
என்ன மனுஷன் அவ? அந்த நாள் முடியறதுக்குள்ள வாழ்த்து சொல்லணுமா? சொல்லிட்டாங்கல்ல. ஆமா, ஏன் அப்படி சொன்னான்னு கேட்கணுமே, கேட்காம விட்டுட்டேன். ம். வரட்டும், கேட்போம்.
என்னம்மா சாப்பிட்டீங்களா இல்லையா?
ம், சாப்பிட்டேன்ப்பா.
ம், நைட்டு நல்லா தூங்குனீங்களா இல்லையா?
அது எங்க வருது மூர்த்தி, ஒரு மணி நேரம் தூங்குனா திடுக்குன்னு எந்திரிச்சிடுறேன். திரும்ப தூங்க லேட் ஆயிடுது.
ஏன் தானே தூங்குறதுக்கு அம்மாவுக்கு நீ மாத்திரை கொடுக்கலையா?
குடுக்கறேன் மாமா, ஆனாலும் தூக்கம் வரலன்னு சொல்றாங்க.
நம்ம டாக்டரை பார்க்க போவோம்ல, அப்போ இது விஷயமா பேசிடலாம்.
இப்ப தூங்கலைன்னா என்னடா, அப்படியே எதையாவது யோசிச்சுட்டு இருந்தா மறுபடியும் தூக்கம் வரும், மறுபடியும் முழிப்பு வரும். எப்ப விடியும், எப்ப தானே எந்திரிச்சு வர்ற சத்தம் கேட்கும்னு அப்படியே உக்காந்துருக்க வேண்டியதுதான்.
அத்தை, எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான். நம்ம வீட்டுக்கு பாப்பா வரப்போகுதுல, அது எப்படியோ ராத்திரி எல்லாம் தூங்க போறது இல்ல. மொத்த பேரும் அது கூட சேர்ந்து உட்கார்ந்து முழிச்சிட்டு இருக்கலாம். ம்,
<laughs> ஆ, அம்மா,
ம்,
மீனா கணிச்சுவான விஷயத்த அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லுவோமா வேணாமா?
அவங்க வீட்ல இப்ப எதுக்குடா சொல்லணும்?
என்னத்த, அவங்க மீனாவோட அப்பா அம்மா, அவங்கள பார்க்கணும்னு மீனாவுக்கு ஆசை இருக்கும்ல.
ஆமா, இவளுக்கு மட்டும் ஆசை இருந்தா போதுமா? கல்யாணமாகி இத்தனை மாசத்துல ஒரு தடவையாவது வந்து பார்த்தாங்களா?
அதெல்லாம் விடுங்கம்மா, அவங்களுக்கு வேற ஏதாவது கோபம் இருந்திருக்கு. இப்போ எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு?
அதானே அத்தை, இப்போ மீனா விஷயத்த சொன்னா அவங்க கோவம் குறையலாம்ல?
அவங்க கோவம் குறையுமா? நியாயப்படி நாம தான் தானே கோவப்படணும். நம்ம jeeva போய் ஒன்னும் அவள கூட்டிட்டு வரல. அவ தான் நம்ம வீட்டு கல்யாணத்தை நிறுத்தி jeeva வை கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
அத்தை, பழசெல்லாம் இப்ப பேசணுமா?
அவ்வள பழசெல்லாம் ஒன்னும் இல்ல தானோ. அவ்வளவு சீக்கிரம் அதெல்லாம் மறக்கவும் முடியாது.
அதெல்லாம் விடுங்கம்மா. மீனா கன்சீவான விஷயத்த அவங்க அப்பா அம்மாட்ட சொல்கிறது ஒன்றும் தப்பு கிடையாதுல்ல.
ஆமா, சொன்ன உடனே வந்து நிக்க போறேன்னு உங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொன்னாங்களா?
இப்ப எப்படி அத்தை வராம இருப்பாங்க?
அவங்க வரணும்னு நமக்கு ஒண்ணும் இல்ல தானோ. உன்னை அசிங்கப்படுத்தி கண்ணனை அடிச்சுன்னு கொஞ்ச நஞ்ச ஆட்டமா ஆடி இருக்கான் அந்த ஆளு.
மேம், அதை அதெல்லாம் விடுங்கம்மா.
நடந்தது எல்லாத்தையும் விட்டுருவோம் அத்தை. மீனாக்காக நாம இதை செய்வோம், அவ சந்தோஷத்துக்காக.
ஆமாம்மா.
அது சரி, யார் போய் சொல்றது? மீனா போய் சொல்ல போறாளா?
ஏம்மா நீங்கள் வேற, அந்த பிள்ளை எப்படி போய் சொல்ல?
ம்,
அத்தை, நானும் மாமாவும் வேணா போய் சொல்றோம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். வேணும்னா மீனாவை விட்டு ஃபோன் பண்ண சொல்லு. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னும் போக வேண்டாம்.
அம்மா என்னம்மா நீங்கள் முரண்டு ஒன்று இருக்குல்லம்மா.
முறையா சொல்லணும்னா இப்ப சொல்லக்கூடாது மூர்த்தி. மூணு மாசமாவது முடியணும். நம்ம சைட்ல இருந்து ஒரு நாலஞ்சு பேரை கூட்டிக்கிட்டு அங்க போய் சொல்லணும். அதான் முறை. யார் போய் ஐம்பது நாள்லயே சொல்லுவாங்க? அங்க போய் சொல்லப்போனா ஊருக்கே தெரிஞ்சிடும். அதெல்லாம் வேணுமா? நீங்க போய் சொல்றதுன்னா மூணு மாசத்துக்கு அப்புறம் போய் சொன்னா போதும், இப்ப வேண்டாம்.
சரிதானே, அம்மா தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, மூணு மாதம் கழித்து சொல்லுவோம்.
ம், சரிங்க மாமா.
மூர்த்தி, நான் ஊர் முறையே சொன்னேன். அப்ப கூட நீங்க ரெண்டு பேரும் போகணும்னு ஒண்ணும் இல்ல. மூணு மாசம் முடிஞ்சது போன்ல சொன்னா கூட போதும். அங்கிருந்து யாராவது வந்தா அதுக்கப்புறம் வேணா சொல்றத வச்சுக்கலாம்.
சரிங்கம்மா, அப்போ பார்த்துக்கலாம்.